ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 274 ஏபி 27. நம்பர் கம்மியாக கொடுக்கும்போது சொன்னேன் கண்டிப்பாக வரும்னு. நான் இன்னைக்கு ப்ளே பண்ணது பார்த்தீங்கன்னா 37 26. ஆனால் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 32 74. 3 கரெக்டாக வந்துச்சு. இது பிளேஸ் சேஞ்ச் ஆகிடுச்சு. நான் ப்ளே பண்ணது மிஸ் ஆகிடுச்சு. எனக்கு தெரிஞ்ச நம் நண்பர் ஒருத்தர்கிட்ட சொன்னேன். அவர் நல்லா ப்ளே பண்ணுறாரு, நல்லா கெஸிங் தராரு. நான் அவருக்கு என்ன சொன்னேன்னா, LG channel guessing நீங்கள் போடுங்க, நீங்கள் ரன் பண்ணுங்க சொன்னேன். அவர் சரின்னு சொன்னார். மறுபடியும் அவர் கொஞ்சம் பிஸியாக இருக்கார். அதனால் நாளைக்கு பார்த்தீங்கன்னா நாளைக்கு கெஸ்ஸிங் LG channel நான் தரேன். இப்போவே நான் 2 கெஸ்ஸிங் எடுத்துட்டேன். ஏன் 2 கெஸ்ஸிங்னா, நாளைக்கு பம்பர் இதில் மிஸ் ஆனால் இதில் வரணும். ஏன்னா நான் கொடுக்குற கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா ட்ரையலில் போயிடுது, அப்படியெல்லாம் செகண்ட் ரிசல்ட் வருது. அப்படியெல்லாம் ரிசல்ட் ஃபுல் வின்னிங் கண்டிப்பாக வரும். நான் எடுக்கிற கெஸ்ஸிங் ட்ரையலில் போயிடும், இல்லை ஃபுல் வின்னிங் வரும், அப்படியெல்லாம் செகண்ட் ரிசல்ட்டில் போயிடும். அதனால தான் Mr. Thozha channel guessing, LD channel guessing நான் தருது. பம்பர் ட்ரா நம்பர் வந்து 105ன்னு நினைக்கிறேன். 4 போன வாரம் சனிக்கிழமை வர வேண்டியது போஸ்ட்போன் பண்ணிட்டாங்க, ஏன்னு தெரில. நல்லா நடந்தால் சந்தோஷம்.
A board 01, B board 86, C board 73, all board 8 6. ABC 2 digit 86 68 76 67 87 78. ABC 3 digit 0 83 87 63 67 183 87 63 67. LG சேனலை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். யூடியூப்பில் போய் LG channel Kerala lottery search பண்ணுங்கள். அதில் தர கெஸிங் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். மிஸ் பண்ணாதீங்க. All the best.